சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து நம்ம சிரியாவை பற்றியே பார்த்துடலாம். சிரியாவில் இப்போது இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் டமாஸ்கஸ்க்கு பக்கத்தால் போயிருந்தாங்கன்ட்டு. இப்போ வந்து முதல் கட்டமான தரைவழி தாக்குதலில் டமாஸ்கஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அந்த ஒரு ஏரியாவையே என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் கைப்பற்றிருக்காங்க. இது வந்து நேற்றே நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க, தரைவழி தாக்குதல். இதுவரையும் நம்ம வந்து காசா லெபனானில் தான் போர் நடக்குது, அங்கே தான் தரைவழி தாக்குதல் செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சிரியாவில் அனௌன்ஸ் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே சண்டை போடுறதுக்கு யாருமே இஸ்ரேல்கிட்ட ரெடியாக இல்லை. இஸ்ரேல்கிட்ட சண்டை போடுற கால் இல்லாத போது கூட அவங்க தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சு இரண்டாவது கட்டமாக இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 3 ஏரியா அங்கிருந்து டமாஸ்கஸ்க்கு பக்கத்தாலேயே இருக்கக்கூடிய தாரா, ஃபாத்திமான்னு சொல்லக்கூடிய ஒரு 3 ஏரியாக்கள் அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டு கைப்பற்றியிருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அங்கே வந்து ஏற்கனவே வந்து பயங்கரவாத குரூப்ஸ்லாம் இருக்கிறாங்க. இப்போ சிரியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆசாத்தை வெளியே அனுப்பிச்சாச்சு. ஆனால் ஆசாத்தை அனுப்பும் போது அங்கிருந்த எல்லா குழுக்களும் ஒட்டுக்கா சேர்ந்தாங்க. சேர்ந்தாலும் இப்போ யாரும் ஒட்டுக்கா இல்லை, எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க. அதில் வந்து அந்த பகுதியில் யாராவது இருந்திருப்பாங்கல்ல அந்த குழுவை சேர்ந்தவங்க, அந்த குழுக்கள் அங்கிருந்த வந்து அந்த லோக்கலான குரூப்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பயந்து மக்களோடு மக்களாக அவர்களும் வெளியேறியிருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. ஒட்டுமொத்தமாக வந்து குழுக்களை வச்சு சிரியாவை பிடிச்சிட்டாங்க சரி. ஆனால் சிரியாவை பிடிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா, இஸ்ரேல் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியாவை பிடிச்சிட்டு இருக்கான். அதுக்கு எதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய குழுக்கள் வந்து ஆசாத்தை எதிர்த்து வந்து சிரியாவை பிடிச்சாங்கன்னே தெரியல. இப்படி பிடிச்சி அப்படி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒன்றுமே வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஒரு 2 நாள் தான், ஒரு 3 நாள் தான் இருக்கும். 2-3 நாள்லேயே வந்து இஸ்ரேல் வந்து உள்ளே வந்து பிடிச்சிட்டு இருக்கான், தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் எதுக்காக இவங்க ஆசாத்தை அனுப்புனாங்க அப்படிங்கிறதுடைய அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஒரு 3 ஏரியாவுடைய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, முழுசாக வந்து சாரசாரியாக வெளியேறக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியாயிருக்குது. அப்போ அங்கே மக்கள் வந்து இப்போ இஸ்ரேலால் துன்பத்துக்குள்ளாயிருக்காங்க. கிளர்ச்சியாளர்கள்லாம் ஒன்றுமே செய்ய முடியாமல் அவர்களும் சேர்ந்து தான் பயந்துட்டு இருக்காங்க. இது வந்து தரைவழி தாக்குதலில் நடந்தது. இது இல்லாமல் நம்ம நேற்றே சொன்னோம், மவுண்ட் ஹெரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிரியாவுடைய ஒரு பெரிய மலை. அது வந்து பார்த்தீங்கன்னா சிரியா, அந்த பக்கம் லெபனானு, இந்த மாதிரி பக்கத்தால் பக்கத்தால் இருக்கக்கூடிய துருக்கின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கத்தால் இருக்கும். அந்த மவுண்டெயினே யாருக்கு கிடைச்சிருக்குது, இப்போ வந்து இஸ்ரேலுக்கு கிடைச்சனால லெபனானுடைய களத்துலையுமே இனி நிறைய மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லப்படுது. ஏன்னா நிறைய தகவல்களை லெபனான் சார்ந்த விஷயத்தையும் அந்த மலையில நின்னாங்கனாவே போதும் பெற்றுக்கொள்ள முடியுங்கிறனால அது இஸ்ரேலுக்கு வந்து இன்னும் 2 மாசம் கழிச்சு போரை ஆரம்பிக்கும் போது அது சாதகமாக அமையும்னு சொல்லி இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம சிரியாவை பத்தி வந்து பார்க்கும்போது அங்க யார் இருக்கா, துருக்கியும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ்க்கும் குர்தீஸ்க்கும் நடுவுல எல்லாம் பெரிய சண்டை போயிட்டு இருக்கிறனால அங்கே வந்து அமெரிக்கா இன்னைக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வந்துட்டு துருக்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சமாதானம் பேசுகிறாங்க. குர்தீஸ்க்கு தனியாக நாடு கொடுத்துடலாம், அவங்கள தனியாக விட்டுறலான்னு பேசுகிறாங்க. இதுக்கு வந்து துருக்கி ஒத்துப்பாங்களான்னு கேட்டால் ஒரு பெரும் கேள்விதான். ஏன்னா துருக்கியை பொறுத்தளவுக்கு குர்தீஸை அழிக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவர்களை விரட்டணும், இல்லாட்டினா துருக்கிக்கே வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியும் துருக்கியுடைய மக்களும் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தனி நாடு வந்து குர்தீஸுன்னு தனியாக கொடுக்கறதுக்கு இவங்க சம்மதிப்பாங்களாங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருந்துட்டு இருக்கு எர்டோகானை பொறுத்தளவுக்கு. அது இல்லாமல் எர்டோகானால குர்தீஸை எதிர்த்து நிற்கணும்னா பின்னாடி அமெரிக்காவும் வந்து குர்தீஸுக்கு பின்னாடி நிற்கிறனால வேற வழி இல்லாம அமெரிக்கா சொல்லக்கூடிய பேச்சை வந்து கேட்க வேண்டிய நிலைமைக்கு இப்போது எர்டோகான் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. போட்டோலாம் வெளியாயிருக்கு. இன்னைக்கு அவங்க உட்காந்து மீட்டிங்லாம் பேசிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு இப்போ வந்து குர்திஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்த வந்து என்ன பண்ணிடலாம், நாட்டை கிரியேட் பண்ணி விட்டுறலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இந்த பிரச்சனையோட பிரச்சனையாக அது ஒரு பக்கம் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது ரஷ்யாவுடைய நிலையங்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஈரானுடைய நிலையங்களாகட்டும் ரஷ்யாவுடைய நிலையங்களாகட்டும் நிறைய வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரஷ்யாவுடைய ஒரு சில இடங்கள்ல இருக்கக்கூடிய நிலையங்கள் இன்னுமே வந்து நல்ல கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்கு. அங்க ஆட்கள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்கிருந்து அவங்க வெளியேற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறனால இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து அங்க இருக்கக்கூடிய HTSக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஷ்யாவை வந்து சொல்லிட்டு இருக்காங்க நீங்க கொஞ்சம் வெளியேறுங்கன்ட்டு. இருந்தாலும் ரஷ்யா வந்து வெளியேற மாட்டாங்கன்னு சொல்லி ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. பொதுவாகவே வந்து 10-15 வருஷமாகவே அமெரிக்காவை வெளியேற சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து சிரியாவை விட்டு வெளியேறவே இல்லை. கடைசியில் பார்க்கும்போது சிரியாவையே பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் வெளியேறுங்கன்னு சொன்னாலாம் யாரும் உடனே வந்து வெளியேற மாட்டாங்க. அப்படி அவங்க வெளியேறாமல் இருக்கிறனால என்ன ப்ளஸ் ஆக போகுதுன்னா, முக்கியமாக வந்து லெபனானுக்கு ஆயுதங்கள் இன்னி வந்து ரஷ்யாவுடைய நிலையங்கள் சிரியாவில் இருக்கிறனால அந்த இடத்துல இருந்து வந்து சப்ளை பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. ஆனால் அது வந்து எவ்வளோ தூரம் சாத்தியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரஷ்யா மூலமாக வந்து ஈரான் வந்து அங்கிருந்து ரஷ்யாவுடைய இராணுவ தளத்துக்கு கொடுத்து ரஷ்யாவுடைய இராணுவ தளம் வந்து லெபனானுக்கு கொடுக்கணும்னா அதை வந்து இவங்க சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்காகத்தான் இத்தனை வேலையும் வந்து இஸ்ரேலும் பண்ணியிருக்காங்க, HTSும் பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவும் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் 2 மாசத்துல கண்டிப்பாக லெபனானில் போர் ஆரம்பிக்க போகுது. இஸ்ரேல் அந்த முடிவில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து ஆயுதம் தேவைப்படும். அது வந்து இந்த ரஷ்யாவுடைய நிலையங்கள் மூலமாக மட்டும்தான் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போது இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஸ்டெப்பு வந்து ஈரான் எடுக்கிறாங்களான்னு பார்க்கும்போது ஈரானுடைய ஆயத்துல்லா குமேனி அவர்கள் வந்து அவங்க வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு நாட்டோட வந்து நம்ம வந்து போய் ஒரு தொடர்பு வச்சுக்கணும்னா அங்கிருந்து நம்மளை வந்து அழைப்பு கொடுக்கணும். அதனால வந்து சிரியா கவர்மெண்ட்லேருந்து நமக்கு ஒரு அழைப்பு வந்தால் நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு உதவியும் செய்யலாம், அவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஆசைப்பட்டாலும் சரி, ஆனால் இதுவும் வந்து பார்த்தா ரொம்ப ஒரு பெரும் கேள்விக்குறி தான். இஸ்ரேல் வந்து அதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஈரானும் சிரியாவும் சேரவே கூடாது அப்படிங்கிறத ரொம்பவே வந்து கவனமாக இருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஆயுதங்கள் வராததுனால என்ன ஆயிருக்குதுன்னா, ஒரு பெரும் விளைவாக ஒரு பக்கம் லெபனானும் இன்னொரு பக்கம் ஈரானும் அமைதியாக இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம சிரியாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் லெபனானில் போய் எட்டி பார்த்தா 3 கிராமங்கள் பிடிக்கப்பட்டிருக்கு. எப்பேன்னு பார்த்தா இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு, அதாவது போரை நிறுத்திட்டாங்க தரைவழி தாக்குதல 2 மாசத்துக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா படைகளை கொண்டு போய் முன்னேக்கியிருக்காங்க, படைகளை உள்ளே கொண்டு போயிருக்காங்க. அதில் 50 பேர்த்த பொதுமக்களை மட்டுமே சுட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து 3 கிராமங்களை கைப்பற்றியிருக்காங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் வந்து அழிச்சிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரூல்ஸை மீறி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சௌரியமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருந்தாலும் லெபனான் என்ன பண்ண முடியல, போராளி குழுக்கள் திருப்பி அடிக்க முடியல. என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம், அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து நாங்களும் பிரேக் பண்ணிட்டு உங்களை அடிக்க போகிறோம், எங்களுக்கு வந்து யுத்தத்தை ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாத நிலைமையில லெபனானுடைய போராளி குழு இருக்கிறாங்க. சரி, நமக்கு 2 மாதம் டைம் கிடச்சிருக்கு, அதில் நம்ம ஏதாவது என்ன பண்ணணும், டெவலப் ஆகிக்கணுங்கிற அளவுக்கு தான் அவங்க இப்போ வந்து ஆயுதத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பயிற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க, தலைவர்கள்லாம் இல்லாத இடத்துல தலைவர்களை நிரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் என்னதான் வந்து அத்துமீறினாலும் சரி, அதை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு மட்டும் தயாராக இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இப்போ அந்த சிரியாவில் வந்து என்ன பண்ண முடியல, இவங்களால வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல. ஈரான் வந்து சிரியாக்குள்ளே வந்தால் மட்டும்தான் சிரியாவிலிருந்து லெபனானுக்கு உதவி வரும். அது முடியாதனால ஒரு பக்கம் ஈரான் அமைதியாயிருச்சு, இன்னொரு பக்கம் லெபனான் வந்து அமைதியாயிருச்சு. 2 பேருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, ஆயுதங்களை உற்பத்தி படுத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தாக்குனா வந்து என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. எல்லாமே உண்மைதான். ஆனால் இஸ்ரேலை இப்போ வந்து எதிர்த்து அடிக்க முடியாத நிலைமையில 2 பேரும் ஆயிட்டாங்க. அதுக்கு முக்கியமான இடமா சிரியா மாறி இருக்கு. ஆனால் இதுக்கு அத்தனைக்கும் காரணம் யாருன்னு பார்க்கும்போது எர்டோகன் தான். எல்லாத்தையும் ஆரம்பிச்சு கொடுத்து போட்டு இப்போ கடைசியில் பார்த்தா எர்டோகான் நினைக்கிறது கூட வந்து எதுவுமே அங்கே நடக்கிறது இல்லை. எல்லாமே இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய சௌரியத்துக்கு தான் நடந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலத்தில் எர்டோகானே இந்த காரியத்தை செய்ததுக்கான வருத்தத்தை தெரிவிக்கிற அளவுக்கு, வருத்தப்படுற அளவுக்கு நிலைமை மாறும்னு சொல்லி தான் ஆய்வாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தா சவுதியில் இன்னைக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக சிரியாவில் நீங்கள் வந்து இப்படி தாக்குறீங்க, கோலன் குன்றுகளை மீறி வந்து நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஐநாவுடைய தீர்மானம் உங்களுக்கு என்ன சொல்லுது, ஏன் இப்போ வந்து டமாஸ்கஸ் பக்கத்தால் வந்தீங்க, இந்த மாதிரி 1000 கேள்வி கேட்குறாங்க சவுதியெல்லாம். கேட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சும்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியா விஷயத்துல வந்து அப்பப்போ கேள்வியை மட்டும் எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படியே அங்கே முடிச்சுட்டு லெபனான்ல இருந்து இன்னைக்கு பொதுமக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை வந்து பாராட்டி இருக்காங்க. அங்கே வந்து எத்தனையோ வந்து இந்த போர் நடந்ததுக்கு பிறகு இடங்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்குமா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வந்து போராளிகள் வந்து அங்கே அழிக்கப்பட்ட ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுக்கு சொந்த வீடு இருந்துச்சா, அப்போ உங்களுக்கு 14 லட்ச ரூபா பணம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து நஷ்ட ஈடு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயமா மாறி இருக்கு. மக்கள்லாம் ரொம்ப பாராட்டி தள்ளியிருக்காங்க. ஏன்னா போர்ல சண்டையில போச்சுன்னா யாரும் யார்கிட்டையும் போய் கேட்க முடியாது. லெபனான் கவர்மெண்ட்டும் எந்த ஹெல்ப்பும் பண்ணாது. அவங்கள்ட்டையுமே வந்து பார்த்தா பொருளாதார பிரச்சனை இருக்கு. ஆனால் ஒரு தனி ஒரு குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாருக்குமே வந்து அழிக்கப்பட்டதுக்கான நஷ்ட ஈடு கொடுத்துருக்காங்க, இறந்தவர்களுக்காக நஷ்ட ஈடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவர்களை வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. இதுல என்ன ஒரு கேள்வினா, இதை தான் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி, லெபனான் வந்து நிறைய வந்து போராளிகள் வந்து காசு வச்சுருக்காங்க. அந்த காசெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பங்கரில் வச்சுருக்காங்க. அந்த பங்கரே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பேங்க் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை மேப்பெல்லாம் போட்டு அனிமேஷன் வீடியோலாம் செஞ்சு அதை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் சொன்னாங்க. அதில் நிறைய தங்கம் இருந்துச்சு, நிறைய காசு இருந்துச்சு, ஒட்டு மொத்தமாக அழிச்சோண்டாங்க. கடைசியில் பார்த்தா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இவங்க 14 லட்சம் 20 லட்சம்னு கொடுத்துட்டு இருக்காங்களே, அப்போ அங்கே எத்தனை மக்கள் இருந்திருப்பாங்க, அத்தனை லட்சம் மக்களுக்கு இவங்க வந்து நஷ்ட ஈடு கொடுக்குற அளவுக்கு இவங்கள்ட்ட காசு இருக்குன்னா அதை எப்படி வந்து இஸ்ரேல் அழிச்சிருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி இன்னைக்கு பலரும் எழுப்பியிருக்காங்க. அப்படியே நம்ம இங்கிருந்து காசாவுக்கு போயிட்டோம்னா இப்போ 2 மாத யுத்த நிறுத்தம் வரப்போகுது. அதுக்கு வந்து காசாவுடைய தலைவர்கள் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டே இருக்கு. ஆனால் அவங்க ஒத்துக்கிட்டாங்களான்னு கேட்டால் இன்னும் உறுதியான எந்த ஒரு தகவலும் வரல. ஏன்னா இதுக்கு நடுவில் இருக்கிறதே யாருன்னு பார்க்கும்போது எஜிப்டுடைய மன்னராகத்தான் இருக்காரு. அவர் அப்துல் ஃபத்தா சிசி வந்து யாருக்கு ஃபேவராக இருப்பாருன்னா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஃபேவராக தான் முடிவெடுப்பாங்க. 2 மாதம் யுத்த நிறுத்தம், ரஃபால வந்து நீங்கள் பொறுப்பேற்றுக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை சொல்கிறாங்க, காசாவுடைய போராளிகள் பொறுப்பேற்று ட்ரக்குகள்லாம் உள்ள கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் பிணை கைதிகளை ஒன்று ஒன்றா வெளியிடுங்க, வெளியிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 2 மாதம் ஆகும்போது நாங்கள் என்ன பண்ணிடுறோம், நிரந்தரமாக நிறுத்தி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ஃபத்தா சிசி சொல்லியிருக்காரு. இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னு வந்து ஒரு சிலர் வந்து செய்தியை வந்து போட்டுட்ருக்காங்க, ஒரு சிலர் வந்து இல்லை இது நடக்காதுன்னு சொல்லிட்டு போட்டுருக்காங்க. ஆனால் எந்த ஒரு தெளிவான பதிலும் வரல. அதே நேரத்தில் இஸ்ரேலும் வந்து கொடுக்கறதுக்கு வந்து தயாராக இல்லை சுதந்திரத்தை. என்ன சொல்லிட்டாங்கன்னா இன்னைக்கு நாங்கள் ஜோர்டானில் வந்து பாலஸ்தீனத்துக்கான தாயகத்தை அமைத்து கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது இஸ்ரேல் சொல்கிறாங்க ஜோர்டானில் வந்து பாலஸ்தீனத்தை கொண்டு போய் வந்து ஒரு தாயகம் அமைப்போம்னா என்ன அர்த்தம்னா அங்கே ஒரு ஏரியாவை பிடிச்சி ஜோர்டான்கிட்ட சண்டை போட்டு ஜோர்டானில் வந்து ஒரு பெரும் பகுதியை பிடிச்சி அந்த பகுதியில் கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்கன்னா காசா மக்களெல்லாம் நீங்கள் அங்கே போயிருங்க, எங்களுக்கு இந்த இடத்த வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய காசா மக்களை அங்கே அனுப்புறதுக்காக இப்போது இஸ்ரேல் வந்து திட்டம் போட்டிருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.